Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக ஷேர் பண்ண போகிறேன். அதாவது அக்டோபர் ரெண்டாம் தேதி மிக எச்சரிக்கையான ஒரு நாள். அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய பதினாறாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. அன்று என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று மகாலய அமாவாசையானது வருது. மகாலய அமாவாசை நல்லது அப்படின்னு சொன்னால் அது என்ன எச்சரிக்கை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. மகாலய அமாவாசை வரக்கூடிய அந்த நாள் இந்த ஆண்டுடைய இரண்டாவது கிரகணமானது நடக்க போகுது. என்னடா இரண்டாவது கிரகணங்கிற, இப்போதான்டா நடந்துச்சுன்னு ஒரு வீடியோ போட்டால் அதுக்குள்ளே இரண்டாவது கிரகணமோ அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இப்போ நடக்கக்கூடிய இந்த இரண்டாவது கிரகணம் சூரிய கிரகணம். இதுக்கு முன்னாடி நடந்தது இரண்டாவது கிரகணம்னா அது வந்து சந்திர கிரகணம். ஒரு ஆண்டுக்கு நான்கு கிரகணங்கள் நடக்கும். ரெண்டு சந்திர கிரகணம், ரெண்டு சூரிய கிரகணம். அதில் மூணு கிரகணம் முடிஞ்சிருச்சு. இப்போ நான்காவது கிரகணமானது நடக்க போகுது. அதுதான் இந்த ஆண்டுடைய இரண்டாவது இறுதி சூரிய கிரகணம். இந்த கிரகணம் முடிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான், இந்த ஆண்டுடைய கிரகணங்கள்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பயங்கரமான மாற்றம் ஏற்படும் என்று குறிப்பிடப்படுது. அந்த மாற்றங்கள் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப ஒரு அவேர்னஸோடு இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க முழுசாக வந்து பாருங்கள். ஏன்னா இந்த கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இந்த கிரகணத்தினால ஏதாவது தாக்கம் இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ கிரகணம் நடக்கிறது வந்து சாதாரண ஒரு நிகழ்வு கிடையாது. இது ஜோதிட ரீதியாக ரொம்ப முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுது. அறிவியல் ரீதியாகவும் இது ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். சூரிய கிரகணம் எப்படி நடக்க போகுது, எந்த நேரத்தில் நடக்க போகுது, என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறது எல்லாமே ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, அக்டோபர் ரெண்டாம் தேதி இந்த சூரிய கிரகணம் நடக்கிறதுனால இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு செல்வம் சேரும், பிரச்சனைகள் பறந்தோடு என்று சொல்லப்படுது. அந்த மூன்று ராசிக்காரங்க யாரு, அந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை பறந்தோடுங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஆல்ரெடி நீங்கள் ஒரு டவுட் கேட்கலாம், கிரகணனாவே ஆபத்து, எப்படி எங்கள் ராசிகளுக்கு அதிர்ஷ்டம்ன்ட்டு. இதுதாங்க ஒரு விஷயமே. கிரகணம் நடக்கிறது ஒரு சில ராசிக்காரங்களுக்கு துர்துஷ்டமாக இருந்தாலும் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். அதில் நம்ம ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை தான் பார்க்க போகிறோம். ஒரு நாணயத்துக்கு எப்படி இரண்டு பக்கம் இருக்கோ அது போல் கிரகணம் நடக்கும்போது நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஸோ நல்லது என்ன கெட்டது என்ன நம்ம தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கும் போது கண்டிப்பாக நாம் பலவிதமான ஆபத்துக்கள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ அதனால் இப்போ நடக்கக்கூடிய அக்டோபருடைய இந்த சூரிய கிரகணத்தினால மூன்று ராசிக்காரங்களுக்கு செல்வம் சேரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது உங்கள் ராசியா என்பதை இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது அந்த மூன்று ராசியில் உங்கள் ராசியா அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்கிறத பார்க்கலாம். அதாவது சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய நாளில் சூரியன், புதன், சந்திரன், கேது ஆகியவங்கெல்லாம் வந்து கன்னி ராசியில் இருக்கிறாங்க.
ஆக்சுவலி கன்னிராசியில் தான் கிரகணமானது நடக்க போகுது. இந்த கன்னிராசியில் சூரியன், புதன், சந்திரன், கேது மொத்தம் நான்கு கிரகங்கள் கூட்டணி சேர்ந்து இருக்காங்க. இப்படி நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையினால இந்த கிரகணத்தின் போது சதுர்கிரகி யோகமானது உருவாகுது. அதாவது இந்த நான்கு கிரக சேர்க்கையினால சதுர்கிரி யோகமானது இந்த நாளில் உருவாகுது. இப்படி உருவாகிறதுனால இதில் கிரகங்களுடைய நிலையை பற்றி அறிஞர்கள் தெளிவாக சில தாள்களை கூறியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகண நாளில் வியாழன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஷப ராசியில் இருக்கிறாரு. அதாவது வியாழ பகவான் வந்து ரிஷப ராசியில் இருக்கிறாரு. மிதுன ராசியில் செவ்வாய் பயிற்சி இருக்குது. இப்படி முக்கியமான கிரக பயிற்சிகள் வேற இருக்குது. இதனோட அடிப்படையிலையும் இந்த கிரகணத்தினால சதுர்கிரி யோகத்தில் இன்னும் அதிகப்படியான பலன்களானது கிடைக்குது. இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய இந்த இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் இதனாலேயே ஒரு வலுவான கிரகணமாக கருதப்படுது. முதல் கிரகணம் நடக்கும்போது கூட இந்த அளவுக்கெல்லாம் வந்து யோகம் உருவாகலை. ஆனால் இரண்டாவது கிரகணத்தில் இந்த அளவுக்கு யோகங்கள் உருவாயிருக்கு. அதனால் இது ஒரு முக்கியமான யோகமாகவே கருதப்படுது. இந்த யோக கிரகணம் வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக வந்து புதன்கிழமை வந்து நடக்குது. அதாவது புதன்கிழமை அமாவாசை அன்று நிகழ்கிறது. இந்த சூரிய கிரகண நாளில் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களுடைய நிலை சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா அமாவாசை வாரம் வந்திருக்கா, அப்போ சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த நாள் ஒரு புனிதமான நாளாக கருதப்படுது. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி ஏற்படுது. அதனால தான் இந்த கிரகணமானது ரொம்ப முக்கியமானது என்று கருதப்படுது. மேலும் இந்த நாளில் கன்னி ராசியில் நான்கு கிரகங்கள் இணைந்து சதுர்கிரி யோகம் உண்டாகும் போது மட்டும் இல்லாமல் சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொந்த அடையாளத்தை தலைகீழாக, அதாவது பிற்போக்கு இயக்கத்தில் நகர்த்துறாரு. அதாவது இந்த நான்கு கிரகங்களால் சதுர்கிரி யோகம் மட்டும் இல்லாமல் சனி அதனுடைய சொந்த அடையாளத்தை தலைகீழாக பிற்போக்கு இயக்கத்தில் நகர்த்துறாரு. அப்போ இந்த சூரிய கிரகண நாளில் சதுர்கிரி யோகம் சனியினால் ஒரு பவரானது பெறுது. ஸோ இப்படி கன்னிராசியில் கிரகங்களுடைய நிலை, சனியுடைய நிலை இதெல்லாம் பொறுத்து தான் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்படுது. இந்த சூரிய கிரகண நாளில் சூரியன், புதன், சந்திரன், கேது இவங்க எல்லாருமே கன்னிராசிலேயே தான் இருக்கிறாங்க. இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையின் போது மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் அஸ்த நட்சத்திரத்தில் ஏற்படுது. கன்னிராசியில் இந்த மாதிரி ஏற்படுறது ஒரு பயங்கரமான தாக்கமாக இருக்கும் என்று சொல்லப்படுது. இந்த தாக்கம் வந்து செல்வத்தை தரும் என்று சொல்லப்படுது. ஸோ துலா ராசியில் பிறந்தவங்களுக்கும், கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கும், கும்பராசியில் பிறந்தவங்களுக்கும், மீனராசியில் பிறந்தவங்களுக்கும் இது ஒரு சிறப்பு யோகமாகவே கருதப்படுது. ஸோ எப்போ கிரகணம் நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க.
அக்டோபர் ரெண்டாம் தேதி தான் இந்த கிரகணம் வந்து நடக்குங்கிறத பார்த்தோம். இந்த கிரகணம் வந்து நெருப்பு வளையத்தின் காட்சி போல தெரியும். ஆனால் இந்த கிரகணம் வந்து இந்தியாவில் வந்து தெரிய சான்ஸ் கிடையாது. காரணம் என்னென்னா இந்தியாவில் இரவு நேரத்தில் நடக்கும். ஸோ இரவு நேரத்தில் சூரியன் வராது. அப்போ இதன் காரணமாக இரவு நேரத்தில் நடக்கக்கூடிய கிரகணத்தை நம்மளால் இந்தியாவில் காண முடியாது. இரவு நேரம்னா எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? இரவு ஒன்பது பதிமூணு மணிக்கு தொடங்குது கிரகணம். இரவு ஒன்பது பதிமூணுக்கு கிரகணம் தொடங்கி அதிகாலையில் மூணு பதினேழு மணிக்கு முடிவடையுது. அக்டோபர் ரெண்டாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகிறது. அக்டோபர் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை மூணு மணிக்கு முடிவடைகிறது. ஸோ நைட் நேரத்தில் தான் கிரகணம் நடக்குது. ஆப்வியஸாக நைட்டில் சூரியன் வந்து தெரியாதுங்கிறதுனால இந்தியாவில் சூரிய கிரகணத்தை பார்க்க முடியாது. அதனால் இந்த சோத காலங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் நமக்கு கம்மியாக தான் இருக்கும். இந்த ஆண்டுடைய கடைசி சூரிய கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது. ஆனால் வேறு சில நாடுகளில் காணலாம். அது எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினா, பசிபிக் பெருங்கடல், தென் அமெரிக்கா, அப்புறம் பெரு, பிஜி, அண்டார்டிகா இந்த மாதிரியான பகுதிகளில் கிரகணத்தை பார்க்க முடியும். ஏன்னா இங்கெல்லாம் வந்து பகல் நேரமாக இருக்கும். அதனால் இங்கெல்லாம் வந்து கிரகணத்தை ஈஸியாக பார்க்க முடியும். ஸோ இதனுடைய அறிகுறிகள்லாம் வந்து ஈஸியாக வானத்தில் தெரியும். சூரிய கிரகணம் மூன்று ராசிக்காரங்களுக்கு பயங்கரமாக பலன் தரப்போகுது. அது எந்தெந்த ராசி மெயினாக சொல்லப்பட்டிருக்குன்னா மேஷம், மிதுனம், சிம்மம் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்தினால நல்ல பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கும் குடும்ப பிரச்சனைகள் மெயினாக வந்து தீரும். குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி இருந்த சண்டை சச்சரவுகள் விலகி குடும்பத்திடையே ஒற்றுமையானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய செல்வம் வந்து பெருகும். செல்வங்கிறது தான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமானது. அந்த செல்வம் இந்த டைம் வந்து உங்களுக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருகும். ஸோ செல்வம் பெருகிறத கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் சமுதாயத்தில் உங்களுக்குன்னு மரியாதை இந்த கிரகணத்தினால இரட்டிப்பாகும். நிதிநிலையில் பயங்கரமான மாற்றங்கள் வந்து ஏற்படும். அப்புறம் விற்பனையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல லாபம் தரும். குடும்ப வாழ்க்கை வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நிலம் மற்றும் சொத்து மூலம் பணம் கிடைக்கும். வேலையில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி பெறுவீங்க. ஸோ இந்த மூன்று ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி தாங்க நல்ல யோகங்கள் வந்து உருவாயிருக்கு. ஸோ கிரகணத்தினால ஏற்பட்டிருக்கக்கூடிய சதுர்கிரி யோகத்தினால இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கும் இந்த மாதிரி பல பாசிட்டிவான பலன்கள் கிடைக்கும் என்று குறிப்பிடப்படுது. அப்புறம் பூமிக்கு சூரியனுக்கு இடையில சந்திரன் கடந்து செல்லும்போது சூரிய கிரகணம் ஏற்படுது. இது சூரியனுடைய ஒளியை வந்து தற்காலிகமாக தடுக்கிறது. ஸோ சூரிய கிரகணங்களில் மூன்று வகைகள் இருக்குது. அது என்னன்னா முழு சூரிய கிரகணம், பகுதி சூரிய கிரகணம், வளைய சூரிய கிரகணம். இப்போ இந்த ஆண்டு நடக்கக்கூடிய கடைசி சூரிய கிரகணம் வளைய சூரிய கிரகணம்னா.
அதாவது சந்திரன் சூரியனை முழுவதுமாக மறைக்க பூமியிலிருந்து வெகு தொலைவில் இருக்குது. இதன் விளைவாக சந்திரனுடைய விளிம்புகளை சுற்றி நெருப்பு வளையம் ஏற்படும். இதுதான் இந்த டைம் நடக்க போகுது. கண்டிப்பாக அதனுடைய வீடியோ கிடைச்சதுன்னா உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக ஷேர் பண்ணுறேன். அதை வந்து கண்டிப்பாக வந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏன்னா கிரகணத்தினால எந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணது அந்த மூன்று ராசிக்காரங்க பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இதை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.